Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான இட்லி தோசைக்கு எள்ளு மிளகாய் பொடி வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா, இப்போ வந்து ஒரு பேனை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கப்பு வந்து எள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பேனில் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டா கூட இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இட்லி தோசை சாதத்துக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது இந்த மாதிரி பொடி. இது வந்து உடம்புக்கு சத்தானது கூட. இப்போ நல்லா வறுத்ததும் இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு தனி பிளேட்டில் நம்ம வந்து கொட்டிக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம நல்லா ஆறட்டும். அதை அடுத்தது நம்ம வந்து பேனை வச்சு நம்ம வந்து கருப்பு உளுந்து ஒரு கப்பு கொஞ்சமாக, அடுத்தது கொஞ்சம் வெள்ளை உளுந்து, இதையும் வந்து ரெண்டுத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வேணும்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதில் வந்து எண்ணெய் ஊற்றாமலே நம்ம வறுத்து கூட நம்ம எடுத்துக்கலாம். பட்டை மிளகா வந்து நம்ம ஒரு 7-8 போட்டுக்கலாம். நம்ம காரம் வேணும்னா ஒரு 10 கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்க கூட வந்து காரம் தான் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. வேணாம் கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி கொஞ்சம், காஞ்ச மல்லி இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் போட்டு இது கூட வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஓரளவுக்கு வந்து நல்லா வறுத்து வந்ததும் இதை தனியாக நம்ம பிளேட்டில் நம்ம வந்து அதையும் நம்ம வந்து ஆற வச்சுக்க போகிறோம். நம்ம ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா பொடி நல்லா இருக்காது. பாருங்கள் இந்த பதம். இப்போ வந்து நம்ம அதையும் நம்ம பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். நம்ம இப்போ வந்து அரிசி வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன், அரிசியும் கடலைப்பருப்பும். இப்போ அரிசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. அடுத்தது கடலைப்பருப்பு கொஞ்சம், அதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தீஞ்சிடாமல் ஓரளவுக்கு நல்லா வறுத்து வந்ததும் அதையும் நம்ம தனியாக பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பூண்டு, உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டை வந்து நல்லா வதக்கின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம்.
எள்ளு, கடலைப்பருப்பு, அரிசி, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். லாஸ்ட்டாக தான் எப்போவுமே எந்த பொடியும் நம்ம அரைச்சாலும் லாஸ்ட்டாக தான் பூண்டு, உப்பு, நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ வந்து சூப்பரான டேஸ்ட்டான எள்ளு மிளகாய் பொடி வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு நீங்கள் அப்பப்போ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு இல்லாத டைமில் கூட சாதத்துக்கு இந்த பொடியை போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. உடம்புக்கும் சத்தானதும் கூட. எள்ளு வந்து ரொம்ப சத்தானது. இப்போ தோசைக்கு வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இது கூட வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.